அன்பு குழந்தையே, துவக்கத்தில் அறிவுரை கூறும்போதே அவற்றை கேட்டுக்கொள்ளும் பக்குவம் இருக்க வேண்டும் என்பதே எனது விருப்பம். உன் மனக்கவலைகள், பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்ப்பதில் கவனம் எடுத்துக்கொண்ட நான் இப்பொழுது உனது கணவனின் ஆரோக்கிய விஷயத்திலும் கவனம் செலுத்த வேண்டியுள்ளது என கூறியதை கேட்டு பயந்து விடாதே. சமீப காலமாக அவனது உடல் நலத்திலும் மனநலத்திலும் மாறுபாடு ஏற்பட்டு உள்ளதை கவனித்திருக்கிறாயா இல்லையா? வயதாக வயதாகத்தான் கவலைகள் நம்மை நெருங்க ஆரம்பிக்கும். அதுவும் ஆண்கள் விஷயத்தில் அவர்கள் மனதை கவலைகள் தொட தொடங்கும் காலம் இது. பல பெண்கள் எனக்கும் தான் கவலை கஷ்டங்கள் இருக்கிறது, நான் என்ன அவரைப் போலவா நடந்து கொள்கிறேன் என கூறுவார்கள். தாங்க முடியாத சுமையை சுமக்கும்போது தலை ஆடுவதில்லையா? அப்படித்தான் இளம் வயதில் அவனது உடலில் சுரந்த ஹார்மோன்கள் அவனை துடிப்போடும் எதிர்த்து போராடி ஜெயிக்கின்ற மனதோடும் வைத்திருந்தது. உன் மீது அன்பும் பாசமும் கொள்ள காரணமாக இருந்தது. இப்போது அது குறைய ஆரம்பித்திருப்பதால் எதிலும் பிடிப்பு குறைந்து தடுமாற வேண்டியிருக்கிறது. எனவே இதுவரை உனது ஆதரவினாலும் அன்பினாலும் தனக்கிருந்த துடிப்பினாலும் ஜெயித்து அனைத்தையும் சமாளித்து வந்தவன் இப்பொழுது தடுமாற ஆரம்பித்திருக்கிறான் என்றால் முதலில் அவனது உடல் நலனை கவனி. மகளே, உனக்கு அப்பாவாக இல்லாமல் அம்மாவாக இருந்து ஆலோசனை கூறுகிறேன். நான் சொல்வதை கேள். இந்த நிலையில் உனது அன்பும் நெருக்கமும் குறைந்து போனதால் உனது கணவன் தான் தனித்து இருப்பதை போன்ற நிலையை இப்போதெல்லாம் உணர ஆரம்பித்திருக்கின்றான். மனதளவில் ஏற்பட்ட இந்த பிரிவு தனக்கு யாரும் இல்லை, தன்மேல் யாருக்கும் அக்கறை இல்லை என்ற எண்ணத்தை ஏற்படுத்தி வருகிறது. வாழ்க்கையின் மீதிருந்த பிடிப்புகளை தளர்த்தி கொண்டே வருகிறது. கடமை, வேலை என்று மட்டுமல்ல, பலரது நெருக்கடிகளில் சிக்கி அவன் அலைக்கழியும் நிலையில் நிச்சயமாக அவனுக்கு உனது ஆதரவு தேவை. ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், என்னதான் தைரியமான ஆணாக இருந்தாலும் அவனுள்ளும் ஒரு பெண் இருக்கிறாள். அதாவது பெண் தன்மை இருக்கிறது. இந்த தன்மைதான் மனைவி உட்பட மற்றவர்களின் அன்பும் கரிசனமும் தனக்கு தேவைப்படுகிறது என எண்ண வைக்கிறது. தன்னை மற்றவர்கள் எப்படியேனும் பார்க்க வேண்டும் என எண்ணமிட வைக்கிறது. இதில் வயதாக வயதாக மாற்றத்தை உணரும்போது குடும்பத்தில் பிரச்சனைகள் தலை தூக்க ஆரம்பித்து விடுகின்றன. தான் விரும்பியவாறு எதுவும் நடக்கவில்லை என அவன் வருத்தப்படுகிறான். இதற்கெல்லாம் காரணம் குடும்பத்தின் அனைத்து விஷயங்களிலும் தனது மனைவியின் அணுகுமுறைதான் என்ற எண்ணம் அவனுள் ஏற்படுகிறது. உங்களுக்குள் ஏற்பட்ட இடைவெளியினால் கூட உனது கணவன் மனதளவில் செயல் இழந்தவனைப் போல தெரிகின்றான். உன் மீதும் குடும்பத்தின் மீதும் அவனுக்கு பிடிப்பை உண்டாக்கு. அது உனது கணவனின் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, ஆயுளுக்கும் நல்லது. இந்த வாழ்க்கை நன்றாக அனுபவித்து வாழ வேண்டும் என்பதற்காக உனக்கு என்னால் தரப்பட்டிருக்கிறது. கஷ்ட நஷ்டங்களும் இன்ப துன்பங்களும் இந்த வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்கி கணவன் மனைவி என்கின்ற பந்தத்தை மிக நெருக்கமாக்குவதற்காக வருகின்றன. அனைத்தையும் யோசித்து செயல்பட்டால் வாழ்க்கை என்பது இனிமையாக இருக்கும். நீயோ அவனோ நிரந்தரமாக பிரிந்து போவதால் என்ன லாபம்? யாருக்கு லாபம்? ஓம் சாய்ராம்.